தாயே நீ வந்திடம்மா, ஓடி நல்ல அம்மா சரணம் அம்மா, என் குலமணியே தாயாரே வந்திடம்மா. பாடி நல்ல தாயே உனை அழைக்க பத்தினியே அங்காளி வாரும் அம்மா. கிழக்கு நல்ல தாயாரை விரித்த சட உலக தாயாரை பூஜை செய்யும்.
ட்ரோன் வச்சு எடுத்தா கரெக்டாக இருக்கும்.
ம்.
ட்ரோனு.
அம்மா ஆசை வச்ச தாயாரை பூமுடிமே ஆடியுமே தாயாரை சொல்லிடம்மா.
இந்த செல்லுக்கு வேணாம்டா, இது போட்டால் நல்லா இருக்கும்டா.
மலையரசன் தாயாரை பட்டணம்மா, மலையனூர் தாயாரை கோயிலம்மா, கோயிலிலே தாயாரை குடியிருக்கும் என் குலமணியே தாயாரை வந்திடம்மா. அந்த நடலையிலே தாயாரை வீட்டிருப்பாய் என் சுந்தரியே அம்மா நீ வாரும் அம்மா. வெப்பிலையா தாயாரை பிரம்பெடுத்தாய், இந்த வேத மத தாயாரை நீ உரைத்தாய். அம்மா புத்திரிலே தாயாரை நீ அமர்ந்தாய், உலகம் தாயாரை ஆட்சி செய்தாய். அம்மா ஆதியிலே அம்மா பிறந்தவளா, அகில மதை அம்மா நீ படைத்தவளா, சுடலையிலே அம்மா நீ தீர்ந்தவளா, என் சுந்தரியே அங்காளி வாரும் அம்மா. அம்மா அங்கமெல்லாம் அங்கம் கொண்டாய் மகமாயி, ஆதிசிவன் நாயகி அங்காளம்மாதேவி. அம்மா அங்கமெல்லாம் அங்கம் கொண்டாய் மகமாயி, ஆதிசிவன் நாயகி அங்காளம்மாதேவி. பூங்காவனத்தவரே ஆயி மகமாயி, புத்தியே ஆடி வர அங்காளம்மாதேவி. அம்மா சூலம் எடுத்தவளாய் மகமாயி, சுடலை காத்தவளா அங்காளம்மாதேவி.
நாளைக்கு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி நான் கொடுக்குறேன்.
ம்.
அங்கேருந்து நைட்டில் எடுத்துட்டு ஒரு 6-7 மணிக்கு வீடியோ எடுத்துட்டு நீங்கள் வேஷம் போட்டுன்னு வரீங்க பாரு, அது ஒரு வீடியோ.
ம். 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 ம்.
மயான கொள்ளைக்கு போகிறீங்க பாரு, இங்கே ஒரு வீடியோ அங்கே ஒரு வீடியோ, மொத்தத்தையும் எடிட் பண்ணி தரேன், குரூப்பில் போட்டுரு.
ம். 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 ம்.
மலையனூர் காளியம்மா அங்காளம்மா தேவி,
எம்மாத்திரம்.
ஆ
பொங்கி எழுந்திடம்மா மகமாயி, கோபாலன் தங்கையவ அங்காளம்மா தேவி.
அப்படியே அங்கே நின்று எடு, கரெக்டாக தெரியும்.
ஓட்டம் பெரும் நடையா ஓடி வர அங்காளம்மா, ஆட்டம் பெரும் நடையா ஆடி வர அங்காளம்மா. உச்சி நல்ல மதலை இருந்து உள்ளங்கையில் தாயே எடுத்தார், சித்துடுக்கை தாயை கொஞ்சி வர இரி வர தாயே நீ வேண்டுமா.
நான் என்னடா பாதி பற்றி எங்கே போகிற பிரகாஷா? எங்க
சும்மா போயாராம்.
நான் இங்கே படுத்துக்க, நல்ல பையா வரேன், போயிட்டு வரும்டா. டேய்.
நாகமென தாயாரை வடிவெடுத்து நல்ல குறி அம்மா நீ சொல்லிடம்மா. நாகமென வடிவெடுத்தாய் மகமாயி நல்ல குறி சொல்லிடம்மா அங்காளம்மா தேவி. வெப்பிலையா பொற்கரகம் வீதி விளை எங்கு ஆடுதம்மா. வெப்பிலையம் பொற்கரகம் ஆயி மகமாயி வீதி விளை ஆடுதம்மா அங்காளம்மா தேவி.
எத்தனை போய் திருப்பி இப்படியாடா?
அம்மா குந்தினால் கூவத்தூர் ஆனந்தமே, அம்மா கோயில் கொண்டாய் மலையனூர் ஆனந்தமே, தங்கினால் பழையனூர் ஆனந்தமே, அம்மா தவம் இருந்தால் கண்ணனூர் ஆனந்தமே. அம்மா மகன் சகோதரியே ஆனந்தமே, அம்மா மணிமுடி கொண்டவளே ஆனந்தமே, மாபெரும் சகோதரியே ஆனந்தமே, அம்மா மணிமுடி கொண்டவளே ஆனந்தமே, தாயே துரந்தரியே ஆனந்தமே, அம்மா சடைமுடி கொண்டவளே ஆனந்தமே. அம்மா கோவிந்தா என்றழைத்து, அம்மா கோவிந்தா என்றழைத்து ஆனந்தமே, அம்மா கூவி எழுந்திடம்மா ஆனந்தமே, சூலம் எடுத்தவளே ஆனந்தமே, அம்மா சுடலையை காத்தவளே ஆனந்தமே, பூவாடை கங்கை முடி ஆனந்தமே, அம்மா சித்தாங்கு கோலமடி ஆனந்தமே, பூங்காவனத்தவளே ஆனந்தமே, எங்க பூவாடை காரியம்மா ஆனந்தமே.
அட பொறுமையா வா.
ஓகே, கட் பண்ணுங்க.